புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அனைத்து விமான செயல்பாடுகளும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. சமீபத்திய விமானங்களின் புறப்பாடு மற்றும் வருகை குறித்து அறிய பயணிகள் அந்தந்த விமான நிறுவனங்களுடன் தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு விமான திட்டமிடல் செயல்முறையை ஆதரிக்கும் தானியங்கி செய்தி மாற்றும் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தில்லி விமான நிலையத்தில் விமான செயல்பாடுகள் நேற்று பாதிக்கப்பட்டன. மும்பையில் இருந்து லண்டன் புறப்பட இருந்த ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இருந்து இன்று லண்டனுக்கு ஏர் இந்தியா விமானம் புறப்பட தயாரானது. கடைசி நேரத்தில் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. கோளாறை சரி செய்யும் பணியில் தொழில்நுட்ப நிபுணர்கள் ஈடுபட்டனர். இதனால் லண்டனுக்கு செல்ல இருந்த விமானம் 6 மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமானதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மிக மோசமான நிலையை எட்டியுள்ளது. தில்லியில் ஒட்டுமொத்த காற்று தரக்குறியீடு இன்றைய நிலவரப்படி 355 மிகவும் மோசமான பிரிவிலேயே நீடித்து வருகிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியா கேட்டில் காற்று தரக்குறியீடு 322ஆகவும், பாலம் பகுதியில் 320ஆகவும், தௌலாக்வான் பகுதியில் காற்று தர குறியீடு 269ஆகவும் உள்ளது. அறிவை மையப்படுத்தி அறிவொளியை பரப்புவதே திமுகவின் தலையாய கடமை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் திமுகவின் 75வது ஆண்டு விழாவையொட்டி நடைபெறும் அறிவு திருவிழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல என்றார். இளைஞர்கள் மீது தனக்கு நம்பிக்கை அதிகம் என்ற முதலமைச்சர், இது கூடி கலையும் கூட்டம் அல்ல, காலந்தோறும் கூர்த்தீட்டும் கூட்டம் என தெரிவித்தார். உருவகேலி விவகாரத்தை கடந்து செல்ல வேண்டும் என நடிகை கௌரி கிஷன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உருவகேலியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உருவகேலி என்பது நகைச்சுவை என்ற பெயரில் இன்றும் தொடர்கிறது. உருவகேலியில் ஈடுபட்டவரை தனிப்பட்ட முறையில் குறிவைக்கும் எண்ணம் தமக்கு இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி அருகே உள்ள தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீனவர்களின் வலைகள் மற்றும் உபகரணங்கள் திருடப்பட்டன. மீனவர்கள் திருட்டு கும்பலை கண்டுபிடித்தால் 1 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என அறிவித்த நிலையில் திருடப்பட்ட வலைகள் ரெக்சின் என்ற மீனவரின் விசைப்படகில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து நடுக்கடலில் மீனவர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது தொடர்பாக 2 பேரை காவல்துறை கைது செய்துள்ளது. மேலும் அவரது மற்றொரு படகும் சோதனைக்காக கரைக்கு அழைக்கப்பட்ட போது மீனவர்களுடன் மீண்டும் மோதல் ஏற்பட்டது. இதனிடையே ரெக்சின் மற்றும் அவரது குழுவினர் இரவு நேரங்களில் வலைகள் மற்றும் மீன்களை திருடி வெளி மாவட்ட மீனவர்களுக்கு விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சாலை வசதி கோரி பொதுமக்கள் சாலையில் நாத்து நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட MG Chakrapani தெருவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் முறையான சாலை வசதியும் வடிநீர் கால்வாய் வசதியும் இல்லாததால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பலமுறை மாநகராட்சி துணை மேயரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலையில் நாத்து நட்டு தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உண்டியல்கள் திறந்து எண்ணும் பணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் சரக உதவி ஆணையர் கார்த்திகேயன் தலைமையில் இந்த பணி நடைபெற்றது. இதில் 25 லட்சம் ரூபாய் ரொக்கமும் தங்கம் 18 கிராமும் வெள்ளி 782 கிராமும் காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஒரே வாரத்தில் 3 முறை ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் கடந்த 3ஆம் தேதி ரிக்டர் அளவில் 6.3 என்ற அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவானது. இதனால் கட்டடங்கள் இடிந்து விழுந்த விபத்தில் 27 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 6ஆம் தேதி மீண்டும் நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 4.4 பதிவானது. பூமிக்கு அடியில் 180 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வானது உணரப்பட்டது.